அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஐந்து ஹதீஸ்கள் குழுமத்தின் சார்பாக கேட்கப்படும் கேள்விகள். இந்த குழுமத்தில் நம்ம அல்லாஹுடைய கிருபையை கொண்டு டெய்லி அஞ்சு அஞ்சு ஹதீஸ்கள் போஸ்ட் பண்ணுறோம். அதில் இருந்து ஒரு ஐம்பது ஹதீஸ்கள் சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொஸ்டின் கொடுக்குறோம். அல்ஹம்துலில்லாஹ். யாராவது இந்த குழுமத்தில் இணையணுன்னா எனக்கு ப்ரைவேட்டாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு பதில் கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். உங்கள் ஃபோன் நம்பரை எனக்கு கொஞ்சம் அனுப்பிக்கிறேங்க. அப்புறம் வந்து புலுகுல் மராம் ஹதீஸ்லேருந்து தான் நம்ம கேள்விகள் கேட்குறோம். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி நானூறு வரையும் உள்ள ஹதீஸ்களை பார்த்தீங்களாக்கும் ஆன்சர் கிடச்சிரும் இன்ஷா அல்லாஹ். ஒன்றாவது கேள்வி, ஹுதைபியா சமாதான ஒப்பந்தத்தில் எழுதப்பட்டு இருந்ததை சொல்லுங்கள். அதாவது அந்த என்ன ஒப்பந்தமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி. ரெண்டாவது கேள்வி, பறவைகளில் விலங்குகளில் உண்ண தடை செய்யப்பட்டவைகளின் தன்மையை கூறுங்க. மூணாவது கேள்வி, வெட்டுக்கிளியே நாங்கள் போரில் சாப்பிட்டோம் அப்படின்னு அறிவித்த சஹாபியுடைய பெயர் என்ன? நான்காவது கேள்வி, எவை எவற்றை உண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு தடை விதிச்சிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, மிஅரால் அப்படின்னா என்ன? ஆறாவது கேள்வி, கூர்மையான கல் போன்றவற்றை எறிந்து வேட்டையாடலாமா? அப்படி வேட்டையாடலான்னா சரி, அப்படி வேட்டையாடக்கூடாதுன்னா அது எதனால் தடுக்கப்பட்டது அப்படிங்கிற காரணத்தையும் சொல்லுங்கள். ஏழாவது கேள்வி, அல்லாஹ் எதை விதியாக்கியுள்ளான்? எட்டாவது கேள்வி, யாரை தொழும் இடத்திற்கு வர வேண்டாம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள்? ஒன்பதாவது கேள்வி, குர்பானி கொடுக்கக்கூடிய பிராணியுடைய வயது எப்படி இருக்கணும்? மாடாக இருந்தால் எப்படி எப்படிங்கிற மாதிரி, ஆடாக இருந்தால் எப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். பத்தாவது கேள்வி, பிறந்த குழந்தைக்கு எத்தனையாவது நாள் பெயர் வைக்கணும்? கேள்விக்குரிய பதிலை அது வர்ற ஹதீஸ் என்ன சேர்த்து அனுப்பித்தாங்க. உங்களுடைய விடைகளை எனக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பித்தாங்க. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.